முன்னொரு காலத்துல துறையூருன்ற கிராமத்துல டீனுங்கிற ஒரு பணக்காரர் இருந்தாரு. டீனு கிட்ட நிறைய பேரு வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. டீனு எந்த வேலையுமே செய்யாமலேயே எல்லா வேலைகளுக்கும் வேலைக்காரரை வச்சிட்டு இருந்தாரு.
ஏய் லாலி, இன்னைக்கு என்ன சமையலு? ஏதாவது புதுசா சாப்பிடணும் போல இருக்கு. இன்னைக்கு உன் கைவண்ணத்தை காட்டு. நான் இதுவரைக்கும் சாப்பிடாத சமையலை செஞ்சு காட்டு.
தினமும் புதுவகை சமையல்னா நான் என்னதான் சமைக்கிறது? சரி, இன்னைக்கு நாட்டுக்கோழிய புதுவிதமா சமைச்சு தரேன். அத நீங்க சாப்பிட்டீங்கன்னா தினமும் அதையே சமைச்சு கொடுன்னு சொல்வீங்க.
நாட்டுக்கோழியா? அது எப்பவுமே சாப்பிடுறது தானே. அது இல்லாம வேற ஏதாவது புதுசா செஞ்சுட்டு வாடா. அதோட சேர்த்து நல்ல ஒரு ஸ்வீட்டையும் செஞ்சுட்டு வா. உன்னால முடியாதுன்னா இப்பவே சொல்லிரு, நான் வேற சமையல்காரனை பாத்துக்கிறேன்.
ஐயா, என்னங்க ஐயா இப்படி சொல்லிட்டீங்க? உங்களுக்கு தேவையானத நான் செஞ்சு தரேங்க ஐயா. மீன் வறுவலை புது வகையா செஞ்சு தரேன். அதோட வாசனையே அருமையா இருக்கும். நீங்களே சாப்பிட்டு பாருங்க.
சரிடா, சீக்கிரமா போய் சமைச்சு எடுத்துட்டு வா. காலையில எப்பவோ தோசை சாப்பிட்டது, அதுவும் எப்பவோ ஜீரணமாயிடுச்சு.
நீங்க கொஞ்ச நேரம் தூங்குங்க. சமையல் முடிஞ்ச உடனே நான் எழுப்புறேன்.
அட என்ன தூக்கம் போப்பா, முதல்ல தூக்கமே வரமாட்டேங்குது.
அதுக்கப்புறம் சமையல்காரர் லாலி அங்கிருந்து சமையலறைக்கு போய் தான் மனசுல இப்படி நினைச்சுக்கிறாரு.
அட என்ன சமையலோ போ, இந்த டீனுவுக்கு சமைச்சே நான் செத்துருவன் போல இருக்கு. தினமும் புது வகையா சமைக்கிறதுனா நான் என்னதான் சமைக்கிறது? இவங்கிட்ட வேலைய விட்டுட்டு வேற எங்கேயாவது வேலைக்கு போலாம்னா எனக்கு சமையலை தவிர வேற எதுவும் தெரியாது.
அப்புறம் கொஞ்ச நேரத்துல லாலி சமையல் செஞ்சு டீனு கிட்ட வராரு.
ஆளை பாரு, சாப்பிடுறதும் தூங்குறதும், தூங்குனதுக்கு அப்புறம் சாப்பிடுறதும், வேற வேலையே இல்ல. ஐயா ஐயா, சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் ஐயா. உங்களுக்கு மீன் வறுவல் கொண்டு வந்திருக்கேன். எந்திரிங்க ஐயா.
ஆஹா, வாசனையே அருமையா இருக்கேடா, நாக்கு ஊறுது. மீன் வறுவலா? என்னடா இது? இது போன வாரம் சமைச்சதாச்சே, மறுபடியும் அதேவா சமைச்சிருக்க?
தினமும் புது வகையா சமைக்கிறதுன்னா நான் என்னதான் சமைக்கிறது? நீங்களே சொல்லுங்க ஐயா. இது மீன் வறுவல் தான், ஆனா இன்னைக்கு வெங்காயத்தை அரைச்சு போட்டிருக்கேன், சாப்பிட்டு பாருங்க.
ஆமாண்டா, நல்ல சுவையா இருக்கே. அருமைடா, ஒரு புடி புடிக்க வேண்டியதுதான்.
ஐயா மெதுவா சாப்பிடுங்க, மீனுல முள்ளு இருக்கும், குத்திக்க போகுது.
ஏண்டா எனக்கு தெரியாதா? என்னவோ பெருசா சொல்ல வந்துட்ட. கிளம்பு, நாளைக்கு என்ன சமைக்கிறதுன்னு யோசிப்போ.
நாளைக்கு சமைக்கிறதுக்கு இப்பவே என்னங்க ஐயா யோசிக்கிறதுக்கு இருக்கு? நாளைக்கு பாத்துக்கலாம் விடுங்க.
அப்பாடா, என்னதான் இருந்தாலும் யாராலையும் உன்ன மாதிரி சமைக்க முடியாதுடா லாலி. நல்லா டேஸ்டா இருந்ததால ஒரு 4 புடி அதிகமா சாப்பிட்டுட்டேன். வயிறு தான் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கு.
லாலி இப்படி மனசுல நினைச்சுக்கிறாரு.
எங்களுக்கு ஒரு துண்டு கூட மிச்சம் வைக்காம எரும மாடு மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்க, வயிறு வலி வராம என்ன பண்ணும்? ஐயா கொஞ்சம் வெத்தலைய போட்டுக்கோங்க ஐயா, சீக்கிரம் ஜீரணமாயிடும்.
சரி, நீ போய் அந்த டோலுவ வர சொல்லு.
அதுக்கப்புறம் லாலி அங்கிருந்து கிளம்பி போய் வரவு செலவு பாக்குற டோலு கிட்ட சொல்றான்.
ஏன்பா டோலு, வயல்ல வந்த லாபத்தை எல்லாம் வரவு செலவோடு கொண்டு வந்திருக்கியா? எங்க காட்டு, எவ்வளவு வந்திருக்கு?
ஐயா மொத்தம் 3000 ரூபாங்க ஐயா. இந்தாங்க, எல்லா விவரமும் இதுல இருக்கு.
நீயும் உன் கணக்கும் அது யாருக்கு வேணும்? பணம் கொடுத்துட்டல்ல, கிளம்பு.
ஐயா இந்த மாசத்துல இருந்து சம்பளம் ஏத்தி தரேன்னீங்களே, அது உங்களுக்கு ஒரு தடவை ஞாபகப்படுத்தலாம்னு.
எல்லாம் ஞாபகம் இருக்கு. அடுத்த மாசத்துல இருந்து உன்னோட சம்பளம் 2 ரூபாய் ஏத்துறேன்.
என்னங்க ஐயா இது, நான் எவ்வளவு வேலை செய்யறேன், உங்களுக்கு கஷ்டமே தெரியாம எல்லா வேலையும் நான் தானே செஞ்சிட்டு இருக்கேன். ஒரு 10 ரூபாயாச்சும் ஏத்தி கொடுங்க ஐயா, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
என்ன 10 ரூபாயா? உனக்கு என்ன தமாசா இருக்கா? 3 ரூபாய் ஏத்தி தரேன். உனக்கு விருப்பம் இருந்தா இரு, இல்லன்னா கிளம்பு.
டோலு தன்னோட மனசுல இப்படி நினைக்கிறான்.
தடியா, இருக்கிற பணத்தை எல்லாம் என்னடா பண்ண போற? உனக்கு பொண்டாட்டி பிள்ளைங்களும் இல்ல, சொந்தக்காரங்களையும் நெருங்க விட மாட்ட.
அப்படி வந்த பணத்தையெல்லாம் கொண்டு போய் பணப்பெட்டியில வச்சுப்பான் டீனு.
அப்பாடா, இது வரைக்கும் 3 லட்சம் சேர்த்து வச்சிருக்கேன். எவ்வளவு கோடீஸ்வரன் ஆக போறேன்னே தெரியலையே.
இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த ஊருக்குள்ள திருடங்க நுழைஞ்சு அந்த ஊரு தலைவர் வீட்டுல கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க. இந்த விஷயம் டீனுவோட காதுல விழுகுது.
ஐயோ, என்னது, ஊருக்குள்ள திருடங்க நுழைஞ்சிட்டாங்களா? ஐயையோ, அப்படின்னா அவங்க பார்வை கண்டிப்பா என் மேல விழும். என்கிட்ட இருக்கிற என் பணத்தை எல்லாம் அவங்க திருடிட்டு போயிட்டாங்கன்னா என்னோட நிலைமை என்ன ஆகுறது? பணம் இல்லைன்னா என்னால வாழவே முடியாது.
நீங்க எதுக்குங்க ஐயா பயப்படுறீங்க? நம்ம வீட்டு வாசல்ல எப்பவுமே 3 காவல்காரங்க இருக்காங்கல்ல. கண்டிப்பா அந்த திருடங்க நம்ம வீட்டு பக்கமே வரமாட்டாங்க. நீங்க பதட்டப்படாதீங்க. அது சரி, நம்ம வயல்களுக்கு உரம் வாங்கிட்டு வரணும். அதுக்கு 50 ரூபாய் செலவாகும். அத குடுத்தீங்கன்னா நான் கிளம்பிடுவேனுங்க ஐயா.
என்ன, உனக்கு செலவுக்காக கொடுத்த பணத்தையெல்லாம் செலவு பண்ணிட்டியா என்ன? மறுபடியும் பணத்தை கேக்குற? சும்மா பணம் பணம்னு கேட்டா நான் எங்க இருந்து கொண்டு வர்றது?
நீங்க கொடுத்த பணம் எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கறதுக்கே சரியா போச்சுங்க ஐயா. நான் என்ன என் சொந்த நிலத்துக்காக கேக்குறேங்க ஐயா? உங்க வயல்ல நல்லா விளைச்சல் வரணும்ன்றதுக்காக தானே கேட்டேன். இது மூலமா நல்லா விளைச்சல் வந்தா உங்களுக்கு தான் நிறைய லாபம் வரும். வேண்டாம்னா விடுங்க, விட்டுறலாம்.
ஏதாவது ஒண்ணு சொல்லி என்கிட்ட இருந்து பணத்தை புடுங்குறது உனக்கு பழக்கமா போயிருச்சு. இந்தா வாங்கிட்டு போ.
அப்புறம் அன்னைக்கு ராத்திரி,
ஏண்டா லாலு, காவல்காரங்க இருக்காங்களா இல்லையான்னு போய் பார்த்துட்டு வா. ஏற்கனவே ஊர் தலைவர் வீட்டுல நேத்து கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்களாம்.
காவல்காரங்க இருக்காங்க ஐயா, நான் இப்போதான் பாத்துட்டு வந்தேன். நீங்க நிம்மதியா தூங்குங்க.
எங்க இருந்துடா நான் தூங்குறது? இப்ப எல்லாம் எனக்கு சுத்தமா தூக்கமே வர்றதில்ல. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் கூட எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குதுடா.
அதுக்கப்புறம் டீனு தன்னோட வீட்டுல படுத்துட்டு நல்லாவே தூங்க ஆரம்பிச்சிட்டான்.
இவருதான் இந்த ஊர்லயே பெரிய பணக்காரரு டீனுவோட வீடு. இவரோட வீட்டுல மட்டும் கொள்ளை அடிச்சிட்டோம்னா இனிமே நாம திருட்டு தொழில விட்டுட்டு நிம்மதியா வாழலாம்.
அந்த திருடனுங்க காவல்காரனுங்க இருக்கிற வழியில வராம வேற வழி மூலமா டீனு வீட்டுக்குள்ள நுழையிறாங்க.
பாத்தியாடா, இதுதாண்டா பணப்பெட்டி, தூக்கிடலாம். ஐயோ, எவ்ளோ பணம், எவ்ளோ பணம்! இனிமே நாம ராஜாதான். சீக்கிரம் ஆகட்டும். ஒரு வழியா அவன் தூங்கி எந்திரிச்சிட்டான்னா நம்ம கதை கந்தல் தான்.
ஐயோ, என் பணத்தை எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, அவங்கள புடிங்க. என் பணத்தை எல்லாம் சுருட்டிட்டு போறாங்க, அவங்கள புடிங்க.
ஐயா ஐயா, எந்திரிங்க எந்திரிங்க.
ஏ லாலி, என் பணத்தை எல்லாம் அவங்க கொள்ளையடிச்சிட்டு போறாங்கடா. அவங்கள புடிங்கடா, என் பணப்பட்டியெல்லாம் காலி பண்ணிட்டாங்க.
என்னங்க ஐயா நீங்க வெளியில காவல் காத்துட்டு இருக்காங்க. நானும் வெளியில தான் படுத்திருந்தேன். உள்ள யாரும் வரல. கனவு கண்டீங்களா என்ன?
ஆ, என்னது இதெல்லாம் கனவா? இல்லடா, அவங்க கொள்ளையடிச்சிட்டு போறத என் கண்ணால பார்த்தேன்.
இல்லங்க ஐயா, இங்க யாரும் வரலன்னு சொன்னா நம்ப மாட்டேங்கிறீங்க. வேணும்னா உங்க பணப்பெட்டிய ஒரு வாட்டி திறந்து பாருங்க.
அப்படின்னா நீ கொஞ்சம் வெளியே இரு, நான் பணப்பெட்டிய திறந்து பார்க்கணும். நீ போடா.
அங்க இருந்த லாலி வெளியே போயிடுறான். டீனு அந்த பணப்பெட்டியை திறந்து பாக்குறான். அதுல எல்லா பணமும் அப்படியே இருக்கு.
அப்பாடா, என் பணம் எல்லாம் என்கிட்டயே இருக்கு. அப்படின்னா திருடர்கள் எல்லாம் வந்து என் பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போனதா நான் கனவு தான் கண்டனா? எங்க என் பணத்தை எல்லாம் சுருட்டிட்டு போயிட்டாங்களோன்னு நான் பயந்தே போயிட்டேன். எதுக்கும் நல்லது, நான் இந்த பணப்பெட்டி பக்கத்திலேயே படுத்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் டீனு அந்த பணப்பெட்டி பக்கத்திலேயே படுத்துக்கிறான். ரொம்ப நேரம் ஆகியும் படுத்திருந்தும் டீனுவுக்கு தூக்கமே வரல.
என்னதான் நான் தூங்கலாம்னு முயற்சி பண்ணாலும் தூக்கமே வரமாட்டேங்குது. இதுல இந்த திருடனுங்க தொல்லை வேற.
அப்படியே அந்த ராத்திரி முழுக்க அங்கேயே அங்க இங்குமா சுத்திக்கிட்டு இருந்தான். விடிஞ்சு போயிருது. அவங்க வீட்டு எதிரில் ஒரு ஏழை விவசாயி பாலு இருந்தாரு. அவரோட மனைவி லில்லியோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாரு.
என்னங்க, இன்னும் எந்திரிக்கலையா? விடிஞ்சு ரொம்ப நேரமாச்சு. எந்திரிச்சு தண்ணி எடுத்துட்டு வாங்க. நீங்க வயலுக்கு வேற போகணும்ல.
என்ன லில்லி, நல்ல தூக்கத்தை கெடுத்துட்டியே. இன்னைக்கு நீ போய் தண்ணி எடுத்துக்கிட்டு வாயேன்.
இந்த காவடிய தூக்கி தண்ணி எடுத்துட்டு வர்றது என்னால முடியுமா சொல்லுங்க? கொஞ்சம் முகத்தை கழுவிட்டு போங்க. நீங்க திரும்பி வர்றதுக்குள்ள நான் உங்களுக்கு சமைச்சு வச்சிடுறேன். அப்புறம் நீங்க வயலுக்கு போவீங்களாம்.
நமக்கு ஏதோ 10 ஏக்கர் நிலம் இருக்கிற மாதிரி சொல்ற. நமக்கு இருக்கிறது 1 ஏக்கரு. அதுக்கு அவ்வளவு சீக்கிரமா ஒண்ணும் போக தேவையில்லை.
அப்படி சொல்லி பானைகளை தூக்கி தோல்ல சுமந்துக்கிட்டு தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்காக போறாரு. இதையெல்லாம் எதிர் வீட்டுல இருந்த டீனு கவனிச்சிட்டு இருக்கான்.
ஆஹா, அந்த பாலுவ பாத்தியா எவ்ளோ நிம்மதியா தூங்குறான்னு? அதுலயும் பொண்டாட்டியோட எவ்ளோ சந்தோஷமா இருக்கான். அவங்கிட்ட பார்த்தா ஒரு சல்லி காசு கூட இல்ல. ஆனாலும் இவ்ளோ சந்தோஷமா எப்படி இருக்கான்? என்கிட்ட இவ்ளோ சொத்து இருக்கு.
வீட்ல வேலைக்காரங்க எல்லாம் இருக்காங்க. நான் ஒரு வேலை கூட செய்ய தேவையில்லை. ஆனா எனக்கு நிம்மதியா தூக்கமே வரமாட்டேங்குது.
அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போதே பாலு தண்ணியை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்றான்.
இந்தாங்க சாப்பாடு. மதியம் நேரத்துக்கு சாப்பிடுங்க. சாயங்காலம் சீக்கிரம் வந்துருங்க. நண்பர்கள்னு சொல்லி அங்க இங்கன்னு சுத்தாதீங்க.
உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு ஏது நண்பர்கள்? சரி, நான் கிளம்புறேன்.
அப்படி தினந்தோறும் டீனு பாலுவை கவனிச்சுக்கிட்டே இருந்தான். எந்தவித கவலையும் இல்லாம நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற பாலுவை பார்த்து,
அவனை பாரு, எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கான்னு. நான் தூங்கி ஒரு வாரம் ஆகுது. அதுவும் இல்லாம உடம்பெல்லாம் வலி. ஏதாவது செய்யலாம்னா உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. உடம்பெல்லாம் வலியா இருக்கு. வைத்தியர்கிட்ட போனா நல்லா இருக்கும். தூக்கத்துக்கு ஏதாவது மருந்து கொடுக்கறாரான்னு பாக்கலாம்.
அதுக்கப்புறம் டீனு மறுநாள் காலையில வைத்தியர்கிட்ட போறதுக்கு முடிவு பண்ணி போகும்போது வீட்டுக்கு வெளியே பாலுவை பாக்குறாரு. பாலுக்கிட்ட போய்,
இங்க பாரு பாலு, உனக்கு அப்பா அம்மா இல்ல. அந்த லில்லி ஒரு அனாதைன்னு தெரிஞ்சும் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட. உங்ககிட்ட பெருசா சொத்தும் கூட இல்ல. ஆனாலும் நீ ஆனந்தமா ரொம்ப சந்தோஷமா வாழுற. அது உன்னால எப்படி முடியுது?
ஐயா, நீங்க பெரிய பணக்காரங்க. அதுவும் இல்லாம உங்ககிட்ட நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க. நீங்களும் சந்தோஷமா தானே இருக்கீங்க?
இங்க பாரு பாலு, உனக்கு அப்பா அம்மா இல்ல. அந்த லில்லி ஒரு அனாதைன்னு தெரிஞ்சும் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட. உங்ககிட்ட பெருசா சொத்தும் கூட இல்ல. ஆனாலும் நீ ஆனந்தமா ரொம்ப சந்தோஷமா வாழுற. அது உன்னால எப்படி முடியுது?
ஐயா, நீங்க பெரிய பணக்காரங்க. அதுவும் இல்லாம உங்ககிட்ட நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க. நீங்களும் சந்தோஷமா தானே இருக்கீங்க?
எத்தனை பேர் என்ன சுத்தி இருந்தாலும் எனக்கு நிம்மதியா தூக்கமே வரமாட்டேங்குது. எனக்கு அடிக்கடி உடம்புக்கு வேற முடியாம போகுது. உனக்கு உண்மைய சொல்லணும்னா நான் சரியா தூங்கி ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது தெரியுமா? அதான் நான் இப்போ வைத்தியர்கிட்ட போயிட்டு இருக்கேன்.
அப்படியா? அப்படின்னா நீங்க இதுக்காக வேற எந்த வைத்தியர்கிட்டையும் போக வேண்டாமுங்க ஐயா. இங்க வடக்கு திசையில அஞ்சுலாபுரத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு வைத்தியர் இருக்காரு. அவர்கிட்ட போங்க. அவருக்கு இயற்கை வைத்தியம் தெரியும். உங்களுக்கான பிரச்சனைக்கு அவர் கண்டிப்பா தீர்வு சொல்லுவாரு. நீங்க வண்டியில போகாம எதுக்கு இப்படி நடந்து போயிட்டு இருக்கீங்க?
என் வண்டிக்காரன் இன்னைக்கு வரல. எனக்கும் உடம்பு சரியில்லை. வைத்தியர்கிட்ட போயே ஆகணும். அதுக்குதான் நடந்து போயிட்டு இருக்கேன். நீ சொன்ன மாதிரி அஞ்சலாபுரத்துல இருக்கிற வைத்தியர்கிட்ட போக நான் ரொம்ப தூரம் பயணம் பண்ணணும் இல்லையா? என்ன பண்றது, நடந்துதான் போய் ஆகணும். இந்த நேரம் பார்த்து வண்டிக்காரன் வேற வேலைக்கு வரல.
அதுக்கப்புறம் டீனு நடந்துகிட்டே அஞ்சலாபுரத்துல இருக்கிற அந்த இயற்கை வைத்தியரை பார்க்க போறாரு.
ஐயா, என் பேரு டீனு.
இங்க பாரு டீனு, உன் பிரச்சனை எனக்கு புரியுது. இன்னைக்கு மதியம் ஆயிடுச்சு. நான் இப்போ உனக்கு வைத்தியம் பார்த்தாலும் அது உனக்கு வேலை செய்யாது. நீ நாளைக்கு காலையில சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே இங்க வரணும்.
ஐயோ, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியா? அதுவும் இவ்வளவு தூரமா? ரொம்ப தூரமா இருக்குதுங்க ஐயா. அவ்வளவு தூரம் என்னால வர முடியுமா? நீ சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாலேயே வரணும். இல்லனா நான் குடுக்கிற மருந்து வேலை செய்யாது. நாளைக்கு ஒரு நாள் மட்டுமில்ல, 5 நாள் விடாம நீ வர வேண்டி இருக்கும். என்ன வைத்தியரே, நீங்க எனக்கு இவ்ளோ பெரிய சோதனைய வச்சுட்டீங்க. என் வண்டிக்காரன் அவ்வளோ சீக்கிரமா வருவானான்னு தெரியலையே. நான் உன்னை காலையில வர சொன்னது வண்டி ஏறி இல்ல, நடந்து வர சொன்னேன். இல்லனா நான் குடுக்கிற மருந்து வேலை செய்யாது. நடந்து வரணுமா? என்னால முடியாது. இன்னைக்கு வண்டிக்காரன் வரலங்கிறதுக்காக நடந்து வந்தேன். என்னால எல்லாம் தினந்தோறும் இங்க வரைக்கும் நடந்து வர முடியாது. நீ விடாம ஒரு 5 நாள் வந்து பாரு. நீ இங்க எந்த பிரச்சனைக்காக வந்திருக்கியோ அதெல்லாம் குறைக்க வேண்டியது என் பொறுப்பு. மறுபடியும் அந்த நோய் உன்னை நெருங்கவே நெருங்காது. இன்னொரு விஷயம், நான் எதை சொன்னாலும் நீ அத மறுக்காம செய்யணும். அது உனக்கு விருப்பமா இருந்தா மட்டும் இங்க வா. வைத்தியர் ஐயா, நீங்க இவ்ளோ தூரம் சொல்றதால என்னால மறுக்க முடியல. கஷ்டம் எல்லாம் குறையும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அந்த இயற்கை வைத்தியர் சொன்ன மாதிரியே மறுநாள் காலையில எழுந்து அந்த வைத்தியர்கிட்ட வராரு.
ஆ, வந்துட்டியா டீனு? நீ என்ன பண்ற, அங்க போய் அங்க இருக்கிற ஆத்துல குளிச்சுட்டு வா.
நான் வீட்லயே குளிச்சுட்டு வந்துட்டேன் வைத்தியர் ஐயா.
ஆனாலும் பரவாயில்ல, அந்த ஆத்துல குளிச்சுட்டு வா. அப்பதான் உனக்கு என்னால வைத்தியம் பார்க்க முடியும்.
அப்படி அந்த வைத்தியர் சொன்ன மாதிரியே டீனு போய் ஆத்துல குளிச்சுட்டு வராரு. அவர் திரும்பி வந்து பார்த்தா அந்த வைத்தியர் அங்க இல்ல.
என்னது இது, என்ன ஆத்துல குளிச்சுட்டு வர சொல்லிட்டு இவர் எங்க போயிட்டாரு? இங்கதான் எங்கேயாவது இருப்பாரு.
அப்படி கொஞ்ச நேரம் கழிச்சு வைத்தியர் அங்க வராரு.
ஐயா, நீங்க ஏதோ எனக்கு வைத்தியம் பாக்குறேன்னு சொன்னீங்க. ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப பசிக்குது, வீட்டுக்கு போகணும். மருந்து கொடுத்தீங்கன்னா நான் கிளம்பிடுவேன்.
டீனு, இன்னைக்கு தானே வைத்தியத்தை ஆரம்பிச்சிருக்க. நீ போய் இன்னைக்கு வந்த மாதிரியே நாளைக்கும் காலையில வா.
அந்த மாதிரி 3 நாள் எந்த வைத்தியமும் பார்க்காம ஆத்துல குளிக்க சொல்லி வீட்டுக்கு அனுப்பி வச்சிட்டு இருந்தாரு. 4வது நாள் டீனு,
என்ன வைத்தியரே, நீங்க 4 நாளா சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாலேயே என்னை இங்க வர சொன்னீங்க. கடைசியில இங்க வந்தா ஆத்துல குளிக்க சொல்லிட்டு அனுப்பிடுறீங்க. ஆத்துல குளிக்கிறதா இருந்தா எங்க ஊரு ஆத்துலயே குளிச்சிருப்பனே, இவ்ளோ தூரம் எதுக்காக வரணும்? இங்க பாரு டீனு, நீ நேத்து எத்தனை மணி நேரம் தூங்குன? நான் நேத்து 4 மணி நேரம் தூங்குன வைத்தியர் ஐயா. பாத்தியா, உனக்கு சுத்தமா தூக்கமே வர்றதில்லைன்னு சொன்னேன். ஆனா 4 மணி நேரம் தூங்கி இருக்க. அதுலயும் இந்த 4 நாள்ல உனக்கு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாலேயே எழுந்திருக்கிறது பழக்கமாயிருச்சு. நான் உனக்கு வைத்தியம் பாக்குறதுக்கு 4 நாளைக்கு முன்னாலேயே ஆரம்பிச்சிட்டேன். ஆமா வைத்தியர் ஐயா, நீங்க சொல்றது உண்மைதான். தூங்குனது 4 மணி நேரமா இருந்தாலும் நான் ரொம்ப நிம்மதியா தூங்குனேன். அதுலயும் இங்க வந்தப்ப இருந்த வயித்து வலி, முதுகு வலி, உடல் சோர்வு எல்லாம் சுத்தமா பறந்து போச்சு. உன்னை முதல்ல பார்த்தப்பவே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் உனக்குள்ள எந்தவித பிரச்சனையும் இல்லைன்னு. நீ உன்னுடைய சொந்த வேலையையும் அடுத்தவங்களை வச்சியே செய்ய வைக்கிற. காலையில சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்து இவ்வளவு தூரம் நடந்து வந்ததால உடல் கஷ்டப்படுறதுக்கு பழகி போயிடுச்சு. அதுலயும் பிரம்ம முகூர்த்தத்துல தூங்கி எந்திரிக்கிறவங்களுக்கு பாதி நோய் அப்படியே பறந்து போயிடும். நீ சாப்பிடுற உணவும் அளவோடு சாப்பிடு. அப்படி பண்ணணும்னா இனிமே உனக்கு எந்த வித வைத்தியமும் தேவையில்லை. வைத்தியரே, நீங்க சொன்னது எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. அப்புறம் இந்தாங்க உங்க வைத்தியத்துக்காக நான் கொடுக்கிற பணம். உழைச்சு சம்பாதிச்சதா? அப்போ இந்த பணம் எனக்கு வேண்டாம். ஆனாலும் இப்போதைக்கு 4 நாள் தான் ஆகுது. உன் வைத்தியம் முடியறதுக்கு இன்னும் ஒரு நாள் மிச்சம் இருக்கு. நாளைக்கு காலையிலயும் இன்னைக்கு வந்த மாதிரியே வா. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நான் சொன்னபடி நீ செஞ்சுட்டேன்னா உன் நோய் முழுசா குணமாயிடும்.
அப்படி 5வது நாள் டீனு காலையிலேயே எழுந்து வைத்தியர்கிட்ட வராரு.
இத பாரு டீனு, இங்க ஒரு பழக்கூட இருக்கு. இதோட விலை 10 ரூபா. இத 12 ரூபாய்க்கு வித்து அந்த பணத்தை என்கிட்ட கொடு. ஞாபகம் வச்சுக்கோ, இதெல்லாம் நீ கஷ்டப்பட்டு வித்து அந்த பணத்தை என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும்.
அதுக்கப்புறம் டீனு அன்னைக்கு முழுக்க சந்தை முழுக்க சுத்தி அதை வித்து அதுல வந்த பணத்தை வைத்தியர்கிட்ட கொடுக்கறாரு.
டீனு, இந்த வேலைய உன்னை எதுக்காக பண்ண சொன்னேன்னு தெரியுமா? நீ உன் உடம்புக்கு எந்த வேலையும் குடுக்கறது இல்ல. நீ உன் வேலையை எல்லாம் வேலைக்காரங்களை செய்ய சொல்லாம நாளையில இருந்து உன் வயல்ல என்ன வேலை நடக்குது, உன் வரவு செலவு கணக்கெல்லாம் சரியா போகுதா இல்லையா அப்படிங்கறத நீ கூட இருந்து பாத்துக்கோ. இன்னொரு விஷயம், உனக்கு பணத்து மேல பேராசை இருக்கிற வரைக்கும் உனக்கு சரியா தூக்கமே வராது. நீ அதை குறைச்சிட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய். ரொம்ப நன்றி வைத்தியர் ஐயா. உங்க மூலமா எனக்கு உடல் உழைப்ப பத்தி நல்லா தெரிஞ்சது. இனிமே எனக்கு நல்லா தூக்கம் வரும். இனி நான் பணத்துக்கு பேராசைப்படாம கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுவேன்னு வாக்கு கொடுக்கிறேன்.
அன்னையிலிருந்து டீனு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாலேயே எழுந்து பணத்து மேல இருந்து பேராசைய விட்டுட்டு கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு தான் வேலைய தானே செஞ்சுக்கிட்டு நிம்மதியான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்தாரு.